ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே புதுசாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அட இவ்வளோ நாளாக நம்ம வந்து தொடப்பம் யூஸ் பண்ணி பெருக்கிறோம், ஆனால் இந்த ஐடியா தெரியாமல் போச்சு அப்படின்னு நினைப்பீங்க. அப் இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தொடப்பம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம டேப் வந்து ஒட்டிக்கலாம். நம்ம வீடுகளில் எப்போவுமே இந்த மாதிரி டேப்பு வந்து எப்போவும் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம தொடப்பத்தில் ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் பண்ணுற மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த ரெண்டு முனைப்பகுதியையும் பிடிச்சி இப்படி ஒன்றா ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா, ஒன்று மேலே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒட்டிக்கும். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தொடப்பத்தோட முனைப்பகுதியில் வந்து ஒட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு மூணு நாலு டேப் வரைக்குமே நீங்கள் வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம என்ன தான் பெருக்கி சுத்தமாக வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே நம்ம கட்டிலுக்கு கீழேயோ இல்லை பீரோக்கு கீழே இந்த மாதிரிலாம் இடுக்கமாக இருக்கும் பார்த்தீங்களா, தொடப்பம் வந்து விட்டு பெருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நிறையா முடி, அதுக்கப்புறம் இப்போ நம்ம தலையெல்லாம் வாடுறோம் அப்படின்னா முடி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி டேபிளுக்கு கீழெல்லாம் போயிட்டு வந்து செட் ஆகிக்கும். இது வந்து நம்ம தொடப்பத்தை வந்து வச்சு பெருக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து ஃபுல்லான டஸ்ட்டுமே நமக்கு வெளியில் வராது. ஸோ அதை தான் நம்ம வந்து எடுக்கிறதுக்காக இன்றைக்கி இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி டேப் வந்து யூஸ் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா, நிறைய முடிகள் இருந்துச்சு அப்படின்னாலுமே நமக்கு அந்த டேப்போடு வந்து ஒட்டிட்டு வந்துடும். அதே மாதிரி சின்ன சின்ன டஸ்ட்டு கூட பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த டேப்லேயே வந்து ஒட்டிட்டு வந்துடும். ரொம்ப ஈஸியாக நமக்கு அழகாக இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே ட்ரிக்கு வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பீரோக்கு கீழே, கட்டிலுக்கு கீழே இந்த மாதிரி எல்லாம் கூட நீங்கள் அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயாவது மூலையில் போய் செட் ஆகி இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த அழுக்கு எல்லாமே கூட அந்த டஸ்ட்டோட சேர்ந்து நமக்கு அந்த டேப்லேயே அழகாக ஒட்டிட்டு வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், நிறைய முடி, டஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய ஒட்டிட்டு வந்திருக்கு. ஸோ இப்படி வந்து க்ளீன் பண்ணும்போது நமக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பொதுவாக நம்ம அந்த மாதிரி தொடப்பம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் இப்படி வந்து தொடப்பத்தை அப்படியே போட்டு வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா அந்த தொடப்பத்தை வந்து நிற்க வச்சுருப்போம். இப்படி செய்யும்போது என்னாகும் அப்படின்னா அந்த தொடப்பத்தோட முனைப்பகுதியை பார்த்திங்கன்னா மடங்கி நமக்கு அது உடஞ்சே போயிடும். அந்த முனைப்பகுதியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு பெருக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். இதுக்கு ஒரே வழி அந்த தொடப்பத்தை அழகாக எங்கேயாவது மாட்டி வைக்கிறது தான். ஸோ மாட்டி வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு கைப்பிடி ரெடி பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பி வந்து எடுத்துக்கோங்க. அப்படியே நெருப்பில் காமிச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டு இப்படி அந்த தொடப்பத்தோட அடிப்பகுதியில் இப்படி நல்லா பெருசாக ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. ஒரு நூல் போட்டு நம்ம கட்டுற அளவுக்கு தேவையான சைஸில் ஓட்டை போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு உள்ளே வந்து நம்ம நூல் விட்டு அப்படியே அதை இறுக்கி கட்டிட்டு எங்கேயாவது ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா தொடப்பமும் பார்க்கும்போது அங்கே எங்கேயும் போட்டு வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி தொடப்பம் வந்து சீக்கிரத்தில் டேமேஜும் உங்களுக்கு ஆகாது. ரொம்ப அழகாக நம்ம வந்து எங்கேயாவது ஒரு ஒரு கார்னரில் நம்ம அழகாக இதை வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எத்தனை தொடப்பம் இருந்தது அப்படின்னாலுமே நம்ம இதே மாதிரி ஒரு மெத்தடு யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹூக் போட்டு ஒட்டியிருக்கேன் வாலில். அந்த ஹூக்கில் இந்த மாதிரி நூலை வந்து அப்படியே தொங்க விட்டுட்டேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். கிச்சனில் எப்போவுமே நம்ம வந்து கிராசரி ஐட்டம்லாம் அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி பிளாஸ்டிக் வாளியில் வந்து மாவு, ரவை அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து சமைக்கும்போது தெரிக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட் மூடிகளில் வந்து போயிட்டு செட் ஆகிரும். இதை வந்து நம்ம ஒரு தடவை எடுத்து போட்டு தேய்ச்சி கழுவணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எண்ணெய் பிசுக்கு ரொம்ப அதிகமாக பிடிச்சிருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. ரொம்ப போட்டு தேய் தேய்னு தேய்ச்சோம் அப்படின்னா அதில் ஃபுல்லாக கிராக்கெல்லாம் விழுந்து பார்க்கறதுக்கு அந்த மூடியுமே அசிங்கமாக இருக்கும். பாருங்கள், நான் பக்கத்தில் எடுத்து காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கை வந்து பிடிச்சிட்டு இந்த மூடி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சு அப்படின்னா இதை உடனேயும் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. இதை சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் தேய்ச்சோம் அப்படின்னா தான் இதை வந்து ஓரளவு க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் அந்த மூடியை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நல்லா போட்டு பரபரன்னு தேய்ச்சி அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து கவர் வந்து வச்சுருப்போம் இல்லையா? நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கவர்லாம் கிடைக்கும்ல, அந்த கவர்லாம் அப்படியே வந்து சேர்த்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பக்கெட்டோட மூடியை அந்த கவருக்குள்ளே போட்டு இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை அப்படியே பின்பக்கம் திருப்பி அந்த கவர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அப்படியே ஒரு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா இறுக்கி சுற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம அந்த மூடிக்கு மேலே ஒரு கவர் போட்ட மாதிரி ஆயிரும். இப்போ இதை அழகாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப டைட்டாக க்ளோஸ் ஆகிக்கும். அதே மாதிரி எண்ணெய் பிசுக்கும் உங்களுக்கு வந்து பிடிக்காது. ரொம்ப அதிகமாக எண்ணெய் பிசுக்கு பிடிச்சிருச்சுன்னா கவரை தூக்கி போட்டுட்டு அடுத்த கவரை மாட்டிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கெட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கூட பாத்திரமும் அடுக்கி வைக்கலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் ஒரு பக்கெட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதிகமாக ஷெல்ஃபும் கிடையாது. எப்படி பாத்திரத்தை நம்ம வந்து அடுக்கிறது? அது மட்டும் இல்லாமல் ஆணியும் வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து பாத்திரம் வந்து அடுக்கிறதுக்கு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறீங்க. ஸோ அதுக்காக இந்த ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நிறைய கிண்ணங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா பெரிய கிண்ணத்துலேருந்து சின்ன சின்ன கிண்ணமாக அப்படியே உள்ளே போட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று அந்த மாதிரி அடுக்கி விட்டுக்கோங்க. அதை அப்படியே பக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு எவ்வளோ கிளாஸ் வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்படியே அடுக்கி உள்ளுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன பிளேட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா, சின்ன ஸ்பூனு, பிளேட்ஸு, கரண்டிகள் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போட்டு அடுக்கி வச்சுக்கலாம்.
இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரங்களாக இருந்தாலுமே அடுக்கி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது, இப்போ கெஸ்ட்டு வந்தால் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பாத்திரங்களெல்லாம் கூட நம்ம நிறைய வச்சுருப்போம் சின்ன சின்னதாக. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னாலுமே இந்த மாதிரி பக்கெட் யூஸ் பண்ணி அதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்குமே இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு நீங்கள் வந்து அடுக்கி வைக்கும்போது நிறைய பாத்திரங்களை இந்த ஒரு பெரிய பக்கெட்டுக்குள்ளேயே நம்ம வந்து அடக்கி அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணினதுக்கப்புறமா அந்த பக்கெட்டை நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி க்ளோஸ் பண்ணி வைக்கலை. அந்த மூடியை அப்படியே திருப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே பிளேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சுருக்கேன். ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி அடுக்கிட்டோம் அப்படின்னா பதினஞ்சு இருபது பிளேட்ஸ் கூட நம்ம அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். அப்படியே அந்த பிளேட்டுக்கு மேலேயும் வந்து இடம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால சின்ன சின்ன டம்ளர் செம்பு வரைக்கும் கூட நம்ம இந்த மாதிரி அடுக்கி வைக்கலாம். ஸோ ஒரு கூட பாத்திரமாக இருந்தாலும் அழகாக அந்த ஒரு பக்கெட் யூஸ் பண்ணி அடுக்கி வச்சுக்கலாம். தேவைப்படுற டைமில் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் ஒரு கார்னரில் எங்கேயாவது வச்சுட்டோம் அப்படின்னா இடத்தையுமே ரொம்ப அடைக்காமல் இருக்கும். இந்த ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் எப்படி ரொம்ப சாஃப்டான ஒரு களி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நமக்கு களி பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ அதை வந்து சேவ் பண்ணுறதுக்காகவும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அது பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப் மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி வச்சேன். தண்ணி தேவைப்படுதுன்னா கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கோங்க. ரவை வந்து சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கட்டி தட்டாமல் நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி தண்ணி வந்து கொதிக்கும் போது அதை இறக்கி தனியாக ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பெரிய செம்பில் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து அளவு தண்ணியெல்லாம் கிடையாது. அதை வந்து நம்ம உள்ளே வச்சு வேக வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து கொதிக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கொதிக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணிக்குள்ளே நம்ம வந்து அளந்து எடுத்த ரெண்டு டம்ளர் மாவை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி அளவு எடுத்தோம்ல, அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் மாவு வந்து நான் சேர்த்துருக்கேன். மாவு வந்து சேர்த்ததும் எனக்கு கரெக்டாக வந்துச்சு பதம். ஆனால் வேக வச்சு எடுக்கும்போது இன்னும் திக்காக கிடச்சிரும் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் வரைக்கும் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்த உடனே அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா களி வந்து பிடிக்கும்போது நமக்கு கரெக்டான ஷேப்பில் வந்து வராது. ஒரு மாதிரி களி, அதாவது குழ குழன்னு ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணணுன்றதுனால தான் தண்ணி நான் அந்த மாதிரி சேர்த்தேன். இப்போது ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி வந்து இப்போ எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணியும் கொதிச்சிருச்சு குக்கரில். இப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே நம்ம வந்து உள்ளே இறக்கிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் நான் வந்து விட்டு எடுத்தேன். எனக்கு கரெக்டாகவே வந்து களி சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. இப்போ கரெக்டாக ஏழு விசிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், களி வந்து அந்த கலரே வந்து மாறி வந்திருக்கு. சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு.
இப்போ நம்ம இதை வந்து எடுத்து பார்த்துடலாம். இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதே மாதிரி நல்லா உங்களுக்கு வந்து வெந்து வரும். அடுப்பில் வச்சு கிண்டணும் அப்படின்னா ரொம்ப நேரமாக அதை கிண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பிகினர்ஸ் கூட நீங்கள் பார்த்ததும் அழகாக செஞ்சுக்கலாம். தண்ணி மட்டும் ரொம்ப அளவாக வச்சுக்கோங்க. பத்தலை அப்படின்னா கூட மாவு கடைசியாக கலக்கும்போது நம்ம வந்து பதம் எப்படி இருக்குது பார்த்துட்டு கூட நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். முன்னாடியே தண்ணி அதிகமாக வச்சுட்டு மாவை போட்டு கலரிட்டிங்க அப்படின்னா களி வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். நமக்கு அந்த ஷேப்பே வந்து வரவே வராது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டியில் வந்து எடுக்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லைட்டாக தண்ணியில் தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு பெரிய உருண்டையாக வேணும் அப்படின்னா பெரிய உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துக்கிட்டு லைட்டாக தண்ணி தொட்டுட்டு இப்படி சின்ன அப்படியே மேலே மேலே இப்படி வச்சு ஒரு ஷேப் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதை நாலு சுற்று சுற்று, இந்த பக்கம் ஒரு நாலு சுற்று, அந்த பக்கம் ஒரு நாலு சுற்று சுற்றுனீங்கன்னா அழகாக உங்களுக்கு உருண்டை நல்ல ஒரு ஷேப்பில் வந்து கிடைக்கும். நம்ம வீட்டில் அம்மா பாட்டியெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதே தான் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா அழகாக உங்களுக்கு வந்து உருண்டை கிடச்சிரும். ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னா கையில் வந்து பிடிக்காமல் இப்படி வந்து பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுல்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே சூடாகவே இருக்கும். நம்ம தேவைப்படுற டைமில் அழகாக சாப்பிடலாம். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். களி அப்படின்னாலே நம்ம வந்து பொதுவாக கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு அந்த மாதிரி இருந்ததுனா தான் சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப தூக்கலாக இருக்கும். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா நேற்று காய்கறி எல்லாம் போட்டு மீன் போட்டு வச்சுருந்தேன். பழைய மீன் குழம்பு தான், ஆனால் களிக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு மெத்தடில் களி வந்து செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப கஷ்டப்படாமல் பார்த்த உடனே செய்கிற மாதிரி தான் இருக்கும். களியுமே நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஆயில் நம்ம ஏதாவது ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணினதுக்கப்புறமா அந்த ஆயில் வந்து அன்றைக்கே நம்ம யூஸ் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம். மறுநாள் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. நான் எப்போவுமே முதல் நாள் வந்து ஏதாவது ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்னா மறுநாள் அந்த ஆயில் வந்து யூஸ் பண்ண மாட்டேன், அதை தூக்கி போட்டுருவேன். அந்த மாதிரி தூக்கி நம்ம கீழே கொட்டுற ஆயிலை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே சிங்கில் வந்து ஊற்றி விட்டுருவாங்க. சிங்கில் ஊற்றும் போது என்னாகும் அப்படின்னா அந்த ஆயில் போயிட்டு உள் பக்கமாக இறங்கி அந்த பைப் எல்லாமே வந்து அப்படியே பிடிச்சிக்கும். உள்ளுக்குள்ளே அந்த எண்ணெய்க்கரை இருக்கும்போது நம்ம ஏதாவது பாத்திரம் கழுவும் போது நிறைய டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் எல்லாம் கீழே போச்சு அப்படின்னா அந்த குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் எல்லாமே போயிட்டு அந்த எண்ணெயில் பிடிச்சிக்கிட்டு நமக்கு பைப்பு வந்து சீக்கிரம் அடைப்பு வர்றதுக்கு அதுவும் ஒரு ரீசன். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த எண்ணெயை அப்படியே சிங்கில் ஊற்றாமல் பழைய அரிசி மாவு இருந்தது, அதாவது டேட் போன அரிசி மாவு கீழே கொட்டாமல் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த அரிசி மாவில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த எண்ணெய் சட்டியில் போட்டுட்டு நல்லா கை வச்சு நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே அந்த மாவில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மாவை இந்த மாதிரி ஒரு கவர் யூஸ் பண்ணி கொட்டிக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த கடாயை வந்து நம்ம சிங்கில் போட்டு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிங்க்குமே வந்து எண்ணெய் பிசுக்கு ஆகாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டுட்டு அதை நம்ம வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். இதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நான் எக்ஸ்பரியான பழைய மாவு தான் வந்து எடுத்திருந்தேன். எந்த மாவு வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது எக்ஸ்பரி ஆகிட்டு நல்ல மாவை நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி மாவு வந்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த ரீசன்ட் வீடியோஸ் எல்லாம் இன்னும் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.